PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தற்சமயம் பார்த்திருப்போம், ஆங்கில பத்திரிகையில ஒரு முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட்ல தேர்வு எழுதி பாஸ் ஆனவங்களுக்கு அந்த ஜாப் வழங்குறதுல பெரிய ஊழல் நடந்திருக்கு. அது காசு கொடுத்துதான் நடைபெற்றிருக்கு. அதுக்கான அமைச்சர் நம்ம பார்த்திருப்போம், கே நேரு அவர்கள். இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு. ஒவ்வொரு ஜாபுக்கும் வேலை வாய்ப்புக்கும் 20 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரையும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இது முழுமையான செய்தி என்ன? ED இதுல கையில எடுத்திருக்கு. போலீஸ இதை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி, தமிழ்நாடு போலீஸ இந்த கேஸை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி வற்புறுத்தி இருக்கு. தமிழக போலீஸ் இதை கையெடுக்குமா?
இல்ல, அதாவது இது என்னன்னு சொன்னால், ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பால் நம்ம திரு கே என் நேருடைய தம்பியான திரு கே என் ரவிச்சந்திரனுடைய நிறுவனமான டிவிஹெச் இது ஐஓபி கேத்தீட்ரல் பிரான்ச்சில் வாங்கின பணத்தை திருப்பி கட்டாம இருந்த ஊழல்ல அவருடைய வீடு அலுவலகங்கள் ரெய்டு செஞ்சப்ப இப்படி பணம் வாங்கியதற்கான ப்ரூஃப் கிடைச்சது. ஆனால் இது ரூல் என்ன இருக்குன்னா, ED வந்து விசாரணை செய்யணும்னால் ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும். அந்த குற்றச்சாட்டு உங்களுக்கு பிரெடிகேட் அஃபென்ஸ் என்று சொல்லப்பட்ட அந்த லிஸ்ட்ல வரணும். இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 23 கோடி ரூபாய், அதாவது 2013ல 25 கோடி ரூபாய் வாங்குறாங்க ஐஓபி கத்தீட்ரல் பிரான்ச் அப்படின்னு சொல்லிட்டு டிவிஎஸ் மவுண்ட் ரோட்ல டிவிஎஸ் கெய்தாப்ல இருக்கிற பிரான்ச்ல வாங்குறாங்க. வாங்கினதுல அவங்க 2020 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கட்டி வட்டியும் அசலுமாக 22 கோடி 23 கோடி பாக்கி இருக்குன்னு சிபிஐ ஃபைல் பண்றாங்க கேஸ. சரியா? உடனே அந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு ரெய்டு பண்ணப்பதான் இந்த ஆதாரம் கிடைக்குது. ஆனால் எஃப்ஐஆர் இல்லைன்னா கேஸை விசாரிக்க முடியாது அப்படின்னு வச்சுக்கிட்டு அந்த 23 கோடியை கொண்டு போய் கட்டிட்டு அஃபென்ஸ் இல்ல விசாரிக்க முடியாது அப்படிங்கிற ஆங்கிள் கொண்டு போனாங்க. ஏன்னா டாஸ்மாக்லயும் அத்தனையும் 41 எஃப்ஐஆரையும் ஒன்னொன்னா மூடுறாங்கன்னு ஒரு வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல விடுமுறை கால பெஞ்சில் வந்துச்சு மே மாதம். அதனால எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிட்டா பேசிக் அஃபென்ஸ் இல்லைன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் விசாரிக்க முடியாதுன்னு இருந்தது. ஆனால் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி டெல்லி உயர் நீதிமன்றத்தில் அந்த குற்றத்தில் மணி லாண்டரிங் இருக்கிறது என்று தெரிந்தால், நீ மணி லாண்டரிங் விஷயம் இருந்தால் அதுக்கு தனியா வழக்கு விசாரிக்கலாம்னு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இது வந்த உடனேயே என்னுடைய பிஜேபி லாயர் நண்பர்களுக்கு கொடுத்து, சார் இங்க எனக்கு தெரிந்தே தமிழ்நாட்டுல ஒரு 7-8 வழக்குகள் இருக்குன்னு சொல்லி காட்டினேன். அதுல இதுவும் ஒண்ணு. இதை என்னுடைய முயற்சியில வந்ததுன்னா சொல்ல நான் காட்டினேன், நண்பர்களுக்கு அனுப்பிச்சேன், அவங்க பேசினாங்களா என்னன்னு தெரியல. ஈடியாக எடுத்து 2538 இன்ஜினியர்களுக்குரிய வேலைக்கு 300 சில்லற கோடி கொடுக்கப்பட்டதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்லுது. ஆனால் திரு annamalai அவர்கள் அத்தனை போஸ்டுக்கு 35 லட்சம் கணக்கு போட்டு 888 கோடி ஊழல்னு சொல்லியிருக்காரு. சோ இப்ப நம்ம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். செந்தில் பாலாஜி 980 கோடியோ என்னமோ பல ஆயிரம் பேர்கிட்ட இருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொடுக்குறேன்னு பண்ண வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆச்சா, இதை விட அதிகமாக இதுல மேற்கு வங்காளத்தில் வேலைக்கு லஞ்சம் என்று வாங்கிய 25,000 ஆசிரியர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். அவர்களை ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிச்சு. திருப்பி உச்ச நீதிமன்றத்துல போய் டிஸ்மிஸ் தடை கேட்டாங்க, கொடுக்கல. அதுக்கப்புறம் தற்காலிகமா அவங்கள இப்ப தொடரலாம்னாங்க, அப்புறம் அவங்களும் டிஸ்மிட்டாங்க. லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினால் அவர்களை வேலையில் வைக்க கூடாது என்பது தெளிவு. இப்ப இந்த 2500
இல்ல, இப்ப இந்த வழக்கு எப்படி போகும்? செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு மேல இது விசாரணை எடுத்துக்கப்படுமா? ஏன்னா தமிழக போலீஸ் வந்து இந்த கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களா? ED வந்து அந்த மாநிலத்தோட காவல்துறையோட எஃப்ஐஆர் இல்லாம இங்க விசாரிக்க முடியாது. சோ இது இந்த கேஸ் எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, இப்ப ED வந்து தமிழக போலீஸ எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. ஆதாரங்களை காட்டி அவங்கள்ட்ட பிரிலிமினரி எவிடன்ஸை கொடுத்து எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த டெல்லி உயர் நீதிமன்ற வழக்கு அடிப்படையில எனக்கு தெரிஞ்சு ED ESIR போட முடியுமா தானாகவேங்கிறதுல எனக்கு டவுட் இருக்கு. சோ இது அடுத்த 2 நாள்ல அந்த லீகல் பொசிஷன் வந்துரும். அப்படி இல்லைன்னாலும் யாராவது வழக்கு போடலாம். இப்படி ஒரு ஆதாரம் இருக்கிறது என்று ED சொன்ன பிறகு நீங்கள் ஏன் போடவில்லை அப்படின்னு தெளிவாக போகலாம். அதனால நிச்சயமாக இது அடுத்த 15 நாளைக்குள்ள நிச்சயமாக தமிழக போலீஸ் போட்டு ஆக வேண்டும், அதுல சந்தேகம் இல்லை. ஏனென்றால் இதே அதுக்கப்புறம் ஏதாவது க்ளோஸ் பண்றதுக்கு வழி இவங்க பண்ணலாம். ஏன்னா விஞ்ஞான ரீதியாக ஊழல் அப்படிங்கிறது ஒரு தமிழகத்துல மிகச் சிறப்பாக நடக்கும். அதை கொஞ்சம் மாத்தி சொல்வார் திரு ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் சட்டம் நீதி நேர்மைக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நாங்க எல்லா வழியிலையும் எங்க பேர்ல இருக்கிற ஊழல் வழக்க முடிப்போம். இதுக்கு ரொம்ப தெளிவான உதாரணம்னு சொன்னால் திமுகவிற்கு வெள்ளையாக 509 கோடி கொடுத்த தேர்தல் பத்திரம் மூலம் கொடுத்த திரு லாட்ரி மார்டின் ஆதவர்ஜுனுடைய மாமனார், அவர் பேர்ல 2013ல அவர் ஊழியர் 7.5 கோடி ரூபாய் பிடிக்கப்பட்ட பொழுது 10 நாளைக்கு முன்னாடியே நான் அண்ணா நகர்ல ஒரு வீட்டை விற்கிறதுக்கு போட்ட அக்ரிமெண்ட் அப்படின்னு அவர் தாக்கல் பண்ண அந்த அக்ரிமெண்ட் காப்பியை எடுத்து பார்த்தால் அந்த பத்திரமே ரிசர்வ் பேங்க்ல இருந்து 9ஆம் தேதி தான் வந்திருக்கு. 3 நாள் முன்னாடி ரிசர்வ் பேங்க் கிட்ட இருந்து தமிழக கருவூலத்துக்கு வந்து கருவூலத்திலிருந்து ஒரு பத்திர விற்பனையாளருக்கு போய் அவர் வித்தது 13ஆம் தேதி. ஆனா 12ஆம் தேதி ரெய்ட்ல இந்த பணம் பிடிக்கப்பட்டது. சோ இதை சொல்லி அந்த வழக்கை ரிவைவ் பண்ணி இருந்ததை இந்த டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு இல்ல அதை க்ளோஸ் பண்ணலான்னு ஆலந்தூர்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ED மேல் அப்பீல் போய் அது செல்லும்னு சொல்லிதான் ஆதவ் அர்ஜுனா வீட்டுல போன வருடம் ரெய்டு நடந்தது. சோ திமுக எல்லா வித வேலைகளையும் செய்யும். சோ இப்ப தெளிவாக ஏற்கனவே கிடைத்துள்ள ஆதாரங்களை வைத்து தமிழக போலீஸை அல்லது தமிழக அரசை போட சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னால், தினமணி உட்பட எந்த தமிழ் பேப்பர்லயும் இது கவர் பண்ணல. ஏனால் ஆங்கில எக்ஸ்பிரஸ் உடைய தமிழ் தான் அப்படின்னா இப்ப மீடியாவை RSB மீடியான்னு சொன்னது தவறு இல்லையா? நல்ல வேளையாக நீங்கள், நான் கூட எக்ஸ்பிரஸ சாயந்தரம் தான் பார்ப்பேன், எடுத்து காட்டினீர்கள். அதன் பிறகு பார்த்தால் annamalai எடுத்துக்கொண்டு ட்விட்டர் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எனவே இதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எனவே இன்னொன்னு,
இப்ப என்ன ஆகும்? ஏன்னா ஜாப் ஸ்கேம் நீங்க மேற்கோள்கிட்ட மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல பிரச்சனை, இங்க பெரிய உதாரணம் இருக்கு, பதவியே போயிடுச்சு. அமைச்சர் தியாகியா இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்களோட பதவியே போயிடுச்சு. இப்ப நேரு அவர்களோட பதவி என்ன ஆகும்? ஏன்னா விசாரணைக்கு உட்பட்டு உச்ச நீதிமன்றம் போனா ஆல்ரெடி இங்க மேற்கோள் காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சோ இது என்னவா ஆகும்? இவருக்கு ஏதாவது சிக்கல் வருமா பதவியில, இல்ல கைது நடவடிக்கை ஏதாவது ஏற்படுமா?
இல்ல, இப்ப இதுல என்னன்னு சொன்னால் ED நோட்டீஸ் என்ன சொல்லியிருக்கு, அவங்க அதாவது எக்ஸ்பிரஸ் படி பார்த்தால் அவங்கெல்லாம் வேலைக்கு 20ல இருந்து 35 லட்சம் ரூபாய் லஞ்சம் ஹவாலா முறையில கொடுத்திருக்காங்கன்னு இருக்காங்க. அதுக்கு என்ன ப்ரூஃப் அவங்கள்ட்ட இருக்கு? ஏன்னா இல்லாம இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. சோ அந்த ப்ரூஃப் அடிப்படையில உங்களுக்கு அதுக்கு அவங்க ஏதாவது இமெயில் டிரான்சாக்சன் எடுத்திருக்காங்களா, இல்ல அவங்க எக்ஸல்ல யார் யார் அந்த 2538 பேர் எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்கிறதெல்லாம் அந்த ஆதாரங்கள் இருந்தால் நிச்சயமாக வழக்கு எடுபடும். அந்த அத்தனை பேரும் வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்படுவார்கள். அமைச்சர் மற்றும் சகோதரர் நிச்சயமாக மாட்டுவார். இந்த வேலை விஷயத்துல இன்னொன்னையும் சொல்லிடணும் கார்த்தி. திரு கண்ணன் என்பவர் கும்பகோணத்தை சேர்ந்தவர். அவர் வார்டு போர்டுல மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்துல 60,000 கோடி ஒதுக்கப்பட்டு தமிழகத்துல உங்களுக்கு இல்லம்தோறும் ஜல்ஜீவனுக்கு கீழே அடுத்த திட்டம் ஹர் கர் கா பானி, இல்லம்தோறும் குடிநீர். அதுல வீட்டுக்கு வீடு குடிநீர் கொடுக்கிற திட்டத்துல பைப் லைன் போட்டு தண்ணி கொடுத்ததாக காட்டியிருக்காங்க. ஆனால் பெரும்பாலான வீட்டுல கொடுக்கல, என் வீட்டுக்கே கொடுக்கல, ஆனால் எனக்கு கொடுத்ததாக கணக்கு எழுதியிருக்கார் என்றெல்லாம் ஒரு பேட்டி ஒரு இடதுசாரி, அவர் பேர் என்ன, கிரிப்டோ மாவோயிஸ்ட் திரு ரெட் பிக்சல் ஜெரால்டு எடுத்தார். ஆனால் 2 நாள் கழிச்சு அந்த வீடியோ நீக்கப்பட்டது. நல்ல வேளையாக நான் டவுன்லோட் செய்து வச்சிருக்கிறேன். அவர் சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டப்ப ஒரு சரியான பெஞ்சாக பார்த்து பெஞ்ச் பிக்ஸ் பண்ணி டிஎம்கே அரசு அவருக்கு 50,000 பெனால்டி போட்டது. அதை எதிர்த்து நான் உச்ச நீதிமன்றம் போகிறேன் என்று அந்த மிஸ்டர் கண்ணன் சொன்ன வழக்கு என்கிட்ட இருக்கு. இதை பத்தி போன வாரம் ஒரு 4-5 நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன், திரு அமைச்சர் முருகனோ அல்லது திமுக bjp தலைவரோ இது ஜல்ஜீவன் திட்டத்தில் ஊழல்களை பற்றி விசாரணை தேவைன்னு ஒரு கோரிக்கையை வச்சதையும் பார்த்தோம். சோ அதுல அவர் என்ன அந்த கண்ணன்
ஆனா அவங்க தரப்பு என்ன சொல்றாங்க, நாங்க சிறந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு எல்லாம் மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாறு தட்டிக்கிறாங்களே டிஎம்கே சைட்ல.
சார் ஓகே, இது எப்படின்னு சொன்னால் நான் கடன் கொடுத்துட்டேன் அப்படின்னு பேங்க் சொல்லிடுச்சு. இத்தனை பேரு கடன் கொடுத்துட்டேன்னா அவங்க டார்கெட்டை முடிச்சுட்டாங்க. 6 மாசம் கழிச்சு அவங்க பணம் கட்டலன்னா அது வர கடன்ல மாட்டும். சோ அதுல எவ்வளவு பேரு காசு கொடுத்து வாங்கி, இப்ப எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலையில ஒரு பிஜேபியை சேர்ந்த ஒரு இளைஞர் எங்க தெருவுல போட்டாங்க அப்படின்னு அந்த குழாயை தூக்கி காட்டுவாரு. அடியில பார்த்தா பைப் லைனே வரல. இது மாதிரி 3-4 வில்லேஜ்ல வந்தது. அந்த முதலில் சொன்ன வாலிபர் கைது செய்யப்பட்டார்னு ஞாபகம். எனவே அது சரி செய்யப்பட்டதா? இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பிஜேபி உடனடியாக வழக்கு போடணும். அல்லது அதிமுகலையும் இப்ப சுறுசுறுப்பாக திரு இன்பதுரை அவர்கள் பல வழக்குல ஈடுபட்டு இருக்காரு, அவரும் இதுல ஈடுபடணும். எனவே அவர் என்ன சொல்லியிருந்தார், அந்த கண்ணன் என்பவர் குவாடு போர்டுல டிரான்ஸ்பருக்கு, அதாவது எங்கெல்லாம் இந்த திட்டங்கள் செயல்படுகிறதோ அதில் பல கோடிகள் ஒவ்வொரு இன்ஜினியரும் சம்பாதிக்கிறாங்க. அதனால அந்த மாவட்டங்களுக்கு செல்வதற்கு 50 லட்சத்துல 1 கோடின்னு லஞ்சம் இதே மாதிரி டிவிஎச் உடைய எம்டிக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படி 50 லட்சம் கொடுத்து வேலைக்கு வரான்னா அவன் எவ்வளவு சம்பாதிப்பான்? அவங்க மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போற ஊர்ல வாடகைக்கு வீடு எடுத்து அதுல சூட்கேஸா பணம் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன வீடியோ எனக்கு இருக்கு. அந்த பிளாக் லிங்க் தரேன், நீங்க அந்த பிளாக்ல வீடியோவை ஏத்திட்டேன். ஏன்னா வேறொரு வீடியோவை நம்ம ஏத்த முடியாது யூடியூப்ல, அது நிறுவனம். பிளாக்ல அதை ஏத்திட்டேன், ஃபேஸ்புக்ல ஏத்திருக்கேன், 2 லிங்கையுமே நான் தரேன். அதனால ஜல்ஜீவன் திட்டம்ங்கிறது குவாடு கீழே வருது. இது வந்து முனிசிபாலிட்டி அண்ட் இது வாட்டர் இது இந்த டிபார்ட்மெண்ட்ல வருது. அதனால ஊராட்சி மற்றும் நீர்
ஆனா இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த வாட்டர் போர்டு இதுதான் இந்த பாஸ் ஆகி வந்தவங்களுக்கு இந்த தேர்வு ஆணையம் வந்து அந்த இது கொடுத்தாங்க, ஜாயினிங் லெட்டர் வந்து முதல்வரே வந்து கொடுத்தாரு. ஆனா இதுலதான் இப்ப வந்து ஸ்கேம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வெளியில வந்திருக்கு, ED தலையிடுது. என்ன ஆகும்? தலைமை குடும்பத்துக்கு இது தெரிஞ்சு நடந்திருக்குமா, தெரியாம நடந்திருக்குமா? அவங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல நேரடியாக இது வந்து இப்போதைக்கு டிவிஎச் அந்த இவர் வாங்கினதான் சொல்லியிருக்கு. நேரு பேர் கூட இதுல இழுக்கப்படலை. ஆனால் எந்த ஒரு விஷயம் திமுகவில் பார்ட்டி ஃபண்ட் வாங்கினால் அதில் பர்சனல் ஃபண்டு 30% தான், மீதி 70% முதல் குடும்பத்திற்கு போக வேண்டும் என்பது எழுதாத விதி என்பதாக திமுகவினுடைய அண்டா அம்பு சொம்புகள் தெளிவாக முன்னாள் அம்பு சொம்புகள் டிவியில வந்து பேசுறாங்க.
ஒரு முக்கியமான ஒரு குமுதத்துல வேலை செஞ்ச ஒரு சொம்பு சொன்னாரு, சார் கருணாநிதி சார் ஆட்சிக்கு வந்தா முதல்ல ஒரு வேலை செய்வார், சட்ட அமைச்சரை கூப்பிட்டு டிவிஏசியில திமுக காரன் பேர்ல இருக்கிற கேஸ் எல்லாம் நீர்த்து போக செய்யுங்க, அதுக்கு அடுத்தது கமர்ஷியல் கிரைம் பிரான்ச்சை கூப்பிட்டு அதுல இருந்து எடுக்க சொல்லுங்க, அடுத்தது சீரியஸ் கிரைம்னு இன்னொரு பிரான்ச் இருக்கு, இந்த மூணுலையும் திமுக காரன் பேர்ல இருக்கிற வழக்கெல்லாம் நீர்த்து போகிறதுக்கு செய்வார் அப்படின்னு அவர் சொன்ன வீடியோவும் நான் பத்திரமாக வச்சிருக்கேன். அதனால இது நிச்சயமாக முதல் குடும்பத்துக்கு போகாம, அதாவது 60ல இருந்து 70% முதல் குடும்பத்திற்கு செல்லும் என்றும், ஒரு 20-15% கட்சி மாநாடு தேர்தல் காலத்தில் செலவுக்கு வைத்துக்கொண்டு மீதம் அவர்களுக்கு செல்லுங்கிறாங்க. இப்போ அப்ப இது முதல் குடும்பம் வரைக்கும் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீங்க கேட்ட கேள்வி, இந்த வழக்கு நிற்கணும் என்றால் ED ஒவ்வொரு வேலைக்கும் இவ்வளவு வாங்கினாங்கன்னு அவர் சொல்றதுக்கு ஹவாலா முறைனா கேஷ்ல தான் போயிருக்கும், அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனால் வாங்கியதற்கு எந்த மாதிரி டாக்குமெண்டட் ரெசிப்ட், ஒண்ணு இவங்களுக்கெல்லாம் இவன் 20 25 கொடுத்தான், இவனுக்கு இங்க வேலை ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்லாம் ஏதாவது அவர்களுடைய லேப்டாப்லயோ ஹார்ட் டிஸ்க்லயோ எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது வரும்.
இல்ல, அது வந்து ஈடிட்ட கிடைச்சிருக்கோமா? இப்ப வந்து யாருமே செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்குல வந்து காசு வாங்கி எங்களுக்கு போஸ்டிங் வரலன்னு பாதிக்கப்பட்டவங்க கேஸ் கொடுத்தாங்க. இதுல இது மாதிரி காசு வந்து ஹவாலாவா வந்திருக்குன்னு ED சொல்றாங்க. அது வந்து நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்லயோ இல்ல சிடிலயோ பென்டிரைவ்லயோ ஹார்ட் டிஸ்க்லயோ எதையாவது வந்து சிக்கி இருக்கும். அதை தாண்டி இன்னும் வலுவா நிக்கணும்னா யாராவது வந்து புகார் கொடுத்தாதானே இன்னும் வலுவா நிற்கும். இல்ல இதுவே போதுமா EDக்கு? இந்த ஆதாரமே போதுமா?
இல்ல, முதல்ல எஃப்ஐஆர் போட வைக்கணும். போட்டாச்சுன்னு சொன்னால் அந்த 2584 பேரும் உங்களுக்கு வந்து 2854 பேரும் உங்களுக்கு அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுல சில பேர் சாட்சி சொல்ல வரக்கூடும். சோ நிச்சயமாக முதல்ல எஃப்ஐஆர் போடணும். இல்ல இந்த எஃப்ஐஆர் இல்லாம நேரடியாக ECIR போடலாமான்னு அந்த டெல்லி ஹைகோர்ட் வழக்கை வைத்துக் கொண்டு அப்படி வந்ததுன்னா நேரடியா EDயே உள்ள போகலாமா? ஆதாரங்கள் அடிப்படை நீங்க சொன்ன செந்தில் பாலாஜி வழக்கில் செந்தில் பாலாஜியுடைய அபிஷியல் மினிஸ்டர் அலுவலகத்தை சேர்ந்த கம்ப்யூட்டருடைய ஹார்ட் டிஸ்குகள் எடுக்கப்பட்டதில் இன்னாருக்கெல்லாம் வேலை கொடுங்க அப்படின்னு இமெயில் அனுப்பிச்சதெல்லாம் சென்ற ஆட்சி அதிமுக ஆட்சியிலேயே எடுத்திருந்தாங்க. அதுதான் நின்றது. எனவே அதுவும் நின்றது. அதுக்கப்புறம் இவங்களாக சில பேருக்கு மாத்திரம் திருப்பி பணத்தை கொடுத்துக்கிட்டு நாங்க முடிச்சுக்கிட்டோம். அதாவது கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுத்தா அதுக்கு பேரு காம்பவுண்டிங்னு பேரு, லஞ்சம் வாங்கிட்டு கொடுக்க முடியாதுன்னு தெளிவாக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எனவே இது கண்டிப்பாக நிற்கும். முக்கியமான விஷயம் இதுல எந்த மாதிரி ஆதாரம் ED கிட்ட இருக்கு. ஏன்னா ED தமிழகத்தை பொறுத்தவரை இந்த உச்சநீதிமன்றத்தில் சில குட்டுகள் வாங்கியிருக்கு டாஸ்மாக் வழக்குல. அதனால ஆதாரம் இல்லாம போக மாட்டாங்க. சரி, ஊழல் பண்ணலன்னு திமுக காரங்கிட்ட கேட்டா கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அவங்க பண்ணலையா, அங்க இங்க பண்ணலையான்னு தான் கேட்பாங்களே தவிர நாங்க ஊழல் பண்ணலன்னே பேச மாட்டாங்க. இப்ப பிரச்சனை சட்ட ரீதியாக, ஏன்னா அங்கதான் இந்த விஞ்ஞான பூர்வ ஊழல்ங்கிறது வருது. சட்ட ரீதியாக அதை நிரூபிக்கும் அளவிற்கு தரவுகள் ED கிட்ட என்ன இருக்கிறது, அதுதான் முக்கியம். கண்டிப்பாக ED எடுக்காம இந்த மாதிரி ஒரு இதை அனுப்பியிருக்க மாட்டாங்க. நிச்சயமாக அடுத்த ஒரு வாரத்தில் ஏன்னா காலையில பார்த்தா பேப்பர்ல 354ன்னு வந்திருக்கு, இப்ப annamalai 888ங்கிறார். சோ இன்னும் பல விவரங்களை பலரும் ஆய்வு செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். இதுல பிஜேபியை சேர்ந்த இளைஞர்களும் போலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர், நண்பருடைய நண்பர் உதவி பேராசிரியர் வேலைக்கு 35 லட்சம் ரூபாய் கொடுத்து சேர்ந்தார்னு சொன்னாங்க. அவர் பிஜேபியை சேர்ந்தவர். அப்படி அந்த மாதிரி ஆட்கள் யாராவது சாட்சி சொல்ல எடுக்க முடிந்தால் ரொம்பவும் எளிதாக போயிடும். அதனால இந்த வழக்கு மிகச் சரியான நேரத்தில் ED கொண்டு வந்திருக்கிறது. நிச்சயமாக இதற்கு திமுக பதில் சொல்ல வேண்டும். நிச்சயமாக அடுத்த ஸ்டெப் போகணும். பிஜேபியும் அதிமுகவும் இதை தொடரணும். இதுல ஒரே ஒரு விஷயம், செந்தில் பாலாஜி வழக்கு அதிமுக காலகட்டத்தில் செஞ்சது, இது முழுக்க முழுக்க இந்த ஆட்சியில் செஞ்சது. எனவே இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பேசப்படும். இளைஞர்கள் தன்னுடைய வீட்டையோ நிலத்தையோ வித்து, தங்க நகையோ வித்து கொடுத்திருப்பாங்க, அவங்களுக்கும் பாதிப்பு. இதனால் இனிமேல் காசு கொடுத்து வேலைக்கு போகக்கூடாது என்பதும் வரும். இன்னைக்கு வரைக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல அது யாருக்குமே எந்த நோட்டீஸும் வரல. ஏதோ ஆரம்பிச்சாங்களாம், எல்லா யூனியனும் வேண்டான்னு கேட்டுக்கிட்டு நிறுத்தியிருக்காங்க. இன்றைக்கு பிறகு அதுவும் மீண்டும் பெரிதாகும்.
காணொலி இறுதியான கேள்வியா, நீங்க சொல்ற மாதிரி கரெக்டான டைம்ல ED எடுத்திருக்காங்க. நீங்க தேர்தல் வரப்போகுது, தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மேல நிறைய பேர் மேல ED ஊழல் புகாரு, இந்த சனாதன வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கு. இதெல்லாம் எப்படி திமுக கையாள போகுது? இவங்களுக்கு மறுபடியும் வருகிற தேர்தல்ல சீட்டு கொடுக்குமா திமுக?
இல்ல, திமுகவை பொறுத்தவரை ஊழல்ல மாட்டிக்கிட்டா தியாகி தாங்க. ஏன்னா அதுதான் தெளிவாக சொல்லிட்டாரு. மிசா காலத்தை தியாகிகளை விட உங்கள் தியாகம் பெரிதுன்னாரு. அதிமுக காலத்துல லஞ்சம் வாங்கிட்டு வேலை கொடுத்ததுக்கு ஜெயிலுக்கு போனதுக்காக இப்படி சொன்னார். இதை தாண்டி தீபாவளிக்கு என்னெல்லாம் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு இன்டர்நெட்ல, எக்ஸ் தளத்தில் பல வீடியோக்கள் வருகிறது. செந்தில் பாலாஜி சில்வர் அண்டால என்னெல்லாம் போட்டு கொடுத்தார், பட்டு புடவையும் இதையும் போட்டு ஓட்டருக்கு கொடுத்தார்னு வருகிறது. இங்க சென்னையில இருக்கிற இன்னொரு அமைச்சர் அதோட கவர்ல வேற சில 500 ரூபாய் நோட்டுகள் இருந்ததாகவும் வீடியோக்கள் இருக்கிறது. நானும் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். சோ ஒரு தொகுதி ஒரு ஓட்டிற்கு 2000ல இருந்து 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே திமுக ஒரு தொகுதிக்கு 10 கோடி என ஆல்ரெடி அனுப்பிவிட்டதாக மூத்த பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேச்சு இருக்கிறது. அதனால இது முதல் இன்ஸ்டால்மெண்ட் தான், இன்னும் வரும். விஐபி தொகுதிகளுக்கு பல மடங்கு வரும் என்றெல்லாம் அஷூரன்ஸ் கொடுத்திருக்கான். ஆனால் இன்றைய தினம் மத்திய election commission special voter special investigation அதையும் ஆரம்பிக்கிறது, இன்டென்சிவ் ரிவிஷன்ஸையும். அதனால இந்த தேர்தல் மிகவும் சூடுபிடிக்க போகிறது. நிச்சயமாக பல விஷயங்கள் வரும். தவறு செய்தவர்கள் சிக்கிக் கொள்வார்கள், போலியான ஓட்டர்கள் நீக்கப்படுவார்கள். போலியான ஓட்டரை நீக்கினா எதுக்குங்க இவங்க கோச்சிக்கிறாங்க, நமக்கு புரியல. இது எல்லாம் அடுத்த 2 வாரத்தில் எடுபடும். நேத்துக்கு பாத்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் அப்படி போட்டு நாங்க எதிர்ப்போம். நாங்க இன்னைக்கு அவங்க முதலமைச்சர் என்ன சொல்லிட்டார், அதை நாங்கள் கண்காணித்து நீக்குவதை தடுப்போம் இருக்காரு. அதைத்தான் உச்ச நீதிமன்றம் பீகார் வழக்குல சொல்லிச்சு. நீங்க ஒவ்வொரு பூத்துலயும் 10 ஏஜென்ட் 30 ஏஜென்ட்னு வச்சுக்கிறீங்களே, அவங்க மக்களுக்கு உதவி செஞ்சு போலி வாக்காளரை மட்டும் நீக்குங்கன்னாங்க. 68 லட்சம் பேர் பீகார்ல நீக்கப்பட்டதில் இப்ப 22 பேர் சேர்க்கப்பட்டதுல 45 லட்சம் பேர் நீக்கி இருக்காங்க. அப்ப 200 ஒரு பேச்சுக்கு 40 லட்சம் வச்சுக்கோங்க. 200 தொகுதிக்கு 40 லட்சம்னா ஒரு தொகுதிக்கு 20,000 பேர். கிட்டத்தட்ட தமிழகத்தில் போன எலெக்ஷன்ல 15 தொகுதிகள் 1000 ஓட்டுக்கு கீழே, 2000 ஓட்டு கீழே, 30 தொகுதிகள் 5000 ஓட்டு கீழே. இதுல போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் மாட்டும். எனவே திமுக சரியான நேரத்தில் பல கொட்டுகளை வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த இதுவும் இன்னைக்கு நேரு அவர்களுடைய துறையில் நடந்துள்ள விஷயமும் நிச்சயமாக பெரிய அளவில் எடுபடும்.